சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமாக எல்லோரையும் விட என் வாழ்க்கையில் மட்டும்தான் அதிக துன்பங்களும் சோகங்களும் இருக்கிறது என்று நீ கேட்டாய் அல்லவா? இன்று நான் உன் வாழ்க்கையில் எல்லோரையும் விட அதிகமான இன்பத்தை உன் சாயப்பா நான் உனக்கு தரப்போகிறேன். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமாக என் வாழ்க்கையில் தீராத கஷ்டங்களும் நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை என்று நீ என்னிடம் தினமும் வேண்டுகிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னை போலத்தான் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்றவாறு துன்பங்கள் இருக்கும். நீ இங்கே இருந்து பார்க்கும் பொழுது உனக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது போலத்தான் தெரியும். என் அன்பு குழந்தையே, உன் துன்பம் நிரந்தரமாகி விடாது. உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை உன் சாயப்பா உனக்கு விரைவில் தரப்போகிறேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் கூடிய விரைவில் உனக்கு நன்றாக நடக்கப் போகிறது. உன் சாயப்பா மீது உள்ள நம்பிக்கையை நீ என்றும் இழந்து விடாதே. உன் சாயப்பா நான் உனக்கு தாமதமாக தந்தாலும் அது நிலையாகவும் நன்றாகவும் இருக்கும்படித்தான் உன் சாயப்பா உனக்கு தருவேன். அதுவரை பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்திரு. என் அன்பு குழந்தையே, வேதனைகளும் சோதனைகளும் இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் மாறி மாறித்தான் வரும். இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள பழகினாலே உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று விடுவாய். உன் வேதனையும் சோதனையும் விரைவில் சரி செய்ய வேண்டும் என்று நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ நான் இருப்பதை அறியாமல் ஏன் என்னுடைய கஷ்டங்களை சரி செய்ய மாட்டீர்கள் என்று தினமும் நீ என்னை கேட்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டு ஏங்கிய உறவு கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். என் தங்கமே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரைதான் நான் உன்னுள் இருப்பேன். என் குழந்தையே, நீ அன்றாட உன் கடமைகளை சரிவர செய்து வா. உன் சாயப்பா நான் எல்லாவற்றையும் நன்மையாக நடத்தி கொடுப்பேன். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். நான் இருக்கின்றேன், எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.